அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நூற்று ஐம்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்புத் தாதகி கண்டத்தில் நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி தீபே பூர்வ விஜயமேரு பரத்கட்சிபூதரநாதீரங்கரபரமஜனேவாய நம ீம் தாககி ரிவே பூர்வவிஜய பரதக்ஷேத் வனகாலீபூரநாங்கபரமஜனேவாய நம ீம் தாககிரி ரிவிபே பூர்வவிஜய பரதக்ஷத்திரை வதமான காலூதரநா தீர்த்தர பரமஜன தேவாய நம ஓம் ஹீம் தாககிரி ரிபே பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வதமான காலூதரநா தீர்த்தங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககிரி ரிவிபே பூர்வவிஜய பரதக்ஷத்தை வதமானூதரநா தீர்த்தரபரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாதகித்பே பூர்வவிஜயமேரு பரதக்ஷேத்தை வதமானூதரநாத்திரபரமஜனேவாய நமக ஓம் ீம் தாககித்பே பூர்வவிஜயமேரு பரதக்ஷத்திரை வதமான காலம் ஸ்ரீபூதரநா தீர்த்தர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககிரி ரிவே பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வனகாலீபூதரநாதீரங்கரபரமஜனேவாய நமக ஓம் ஹீம் தாதகி த்ரிவேர்பூர்வவிஜயமேரு பரதக்ஷேத் वर्धमानकाले श्रीभूधरनाथतीर्थङ्करपरमजुनदेवाय नमो नमः